ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைய காலகட்டத்தில் நம்மில் பல பேரை பாருங்கள், அன்புக்காக ஏங்கி நல்லா பேசிகிட்டு இருப்பாங்க. ஆனால் நல்லா பேசிகிட்டு இருந்த உறவு திடீர்னு நம்மளை பார்த்து வெறுத்துட்டு பேசாமல் போவாங்க. இப்படி நல்லா நேசித்த உறவு வெறுத்து பேசாமல் போயிட்டாங்கன்னா நீங்கள் இதை மட்டும் பண்ணுங்க, அவங்க தானே உங்களை தேடி வந்து பேசுவாங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். லாஸ்ட் வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? நல்லா நேசித்த உறவு, அன்பான உறவு மனசை காயப்படுத்திட்டு ஏனோ ஒரு வார்த்தை சொல்லிடுவாங்க, சாரி அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி சாரி கேட்குறதுனால அந்த காயப்பட்ட மனம் பழைய நிலைமைக்கு வந்துடுமா அப்படின்னா கொஞ்சம் கஷ்டந்தாங்க. எவ்வளோதான் கஷ்டமாக துன்பத்தையோ தந்தாலும் சிலரை வந்து மறக்க முடியாமல் பலரது வாழ்க்கை நடந்துட்டு தான் இருக்குது. சிலரது வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா யாராவது ஒருத்தங்க அவங்கள அவமானப்படுத்திட்டு ஏதாவது தப்பு தப்பாக பேசி அவங்க மனசை காயப்படுத்திட்டு இருப்பாங்க. இப்படிப்பட்டவங்ககிட்டலாம் போய் சண்டை போடுறதுனாலையோ கோவப்படுறதுனாலையோ நம்ம வின் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லி அர்த்தம் இல்லைங்க. எந்த வாய் உங்களை தரக்குறைவாக பேசிச்சோ, எந்த வாய் உங்களை அவமானப்படுத்தி பேசிச்சோ, அந்த வாயால் நீங்கள் எப்போ பாராட்டு வாங்குறீங்களோ அப்பந்தாங்க நீங்கள் வாழ்க்கையில் முன்னேறி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி அர்த்தம். உங்களை ரொம்ப நேசித்த உறவு, ரொம்ப அன்பான உறவு இப்போ உங்கள்கிட்ட பேச விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லி உங்களை விட்டுட்டு கடந்து போயிடுச்சா, அதை நினச்சி நீங்கள் கவலையோடு இருக்கீங்களா? இப்படிலாம் இருக்கக்கூடாது. நம்ம அவங்க அப்படி போயிட்டாங்க அப்படின்னா நம்ம அடுத்த ஸ்டெப்புக்கு வரணும், அதாவது மூவ் ஆன் பண்ணணும். அந்த இதில் இருந்து கடந்து வரணும். கடந்து போகிறது தான் வாழ்க்கை. அதையே நினச்சிட்டு இருந்தால் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. இதை முதல்ல நீங்கள் புரிஞ்சுக்கணும். நீங்கள் விடாமுயற்சியோடு எழும்பி பிரகாசிக்கணும்னு சொல்கிறேன். இதை மட்டும் கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. என்னென்னா, உங்கள்கிட்ட ரொம்ப நெருங்கின நண்பராக இருக்கலாம், ஃப்ரெண்டாக வேண்டியவங்களாக இருக்கலாம், உறவினர்களாக இருக்கலாம். இவங்கெல்லாம் கொஞ்ச நாள் இருந்துட்டு காலப்போக்கில் மறைஞ்சு போயிடுவாங்க. ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்குங்க, உங்களுக்கு நீங்கள் மட்டும்தான் லாஸ்ட்டு வர. ஒருத்தங்க திடீர்னு வளர்ச்சி பெற்றுட்டாங்கன்னா எல்லாரும் என்ன பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவங்க வளர்ச்சியும் அவங்க வெற்றியும் தான் பார்ப்பாங்களே தவிர, அவங்க அந்த வளர்ச்சி அடையிறதுக்கும் வெற்றி அடையிறதுக்கும் அவங்க ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்பாங்க பாருங்க. அந்த ஹார்ட் ஒர்க்கை யாருமே பார்க்குறது கிடையாது.
சிலவங்களை பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த உலகத்தில் யாருமே வேண்டாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருப்பாங்க. இது எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்க நம்பினவங்க அவங்கள ரொம்ப ஏமாற்றி காயப்படுத்தி அனுப்பியிருப்பாங்க. ஒரு காலத்தில் இவங்கெல்லாம் ரொம்ப பாசமாக அன்பாக இருந்திருப்பாங்க எல்லாத்துக்கிட்டேயும். ஆனால் அவங்க பண்ணின அந்த காயத்து நிமித்தமாக இனி நம்ம வாழ்க்கையில் யாருமே வேண்டாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்திருப்பாங்க. இதில் எல்லா கணவனையும் சொல்லலை, ஒரு சில கணவன்மார்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, எவ்வளோ தான் டார்ச்சர் கொடுத்தாலும் எவ்வளோ தான் மனைவியை வந்து அவமானப்படுத்தி பேசினாலும் எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு ஒரு ஜீவன் உங்களோட இருக்குன்னா அது உங்கள் மனைவியாக மட்டும்தாங்க இருக்கும். அதனால தயவு செய்து அவங்க எண்ணங்களுக்கு மதிப்பு கொடுங்க. நீங்கள் நேசித்த உறவு இன்றைக்கி உங்களை வெறுத்து பேசாமல் போயிருக்கும்போது உங்ககிட்ட யாராவது வந்து கேட்டாங்கன்னா, என்னப்பா ஆச்சு உனக்கு அப்படின்னு கேட்டால் உங்கள் வாயிலேருந்து என்ன தெரியுமா வர வார்த்தை வரும்? ஒன்றும் இல்லைப்பா அப்படின்னு. அந்த ஒன்றும் இல்லைப்பா அப்படிங்கிற அந்த வார்த்தையில் ஓராயிரம் வலி வந்து நிறைஞ்சிருக்கோங்க. இது வந்து இதே மாதிரி கஷ்டப்பட்டவங்களால தான் அந்த வலின்னா என்ன அப்படின்னு சொல்லி உணர முடியும். இது உண்மைதானே? இது லவ்வர்ஸுக்கு சொல்கிறேன். ஒன் சைடாக லவ் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப தாங்கி தாங்கி அவங்க தான் வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் போய் கெஞ்சி கெஞ்சி பேசுவீங்க. அங்கே கிடைக்கிறது உங்களுக்கு என்னவோ தெரியல, மனக்காயங்கள் தான் வருது. இது வலிக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் எவ்வளோ நேரம் நீங்கள் ஏந்தி பிடிச்சிட்டு இருப்பீங்க? நீங்கள் எவ்வளோ தான் அன்பு காமிச்சாலும் அவங்க உங்களை வெறுத்துட்டு போகிறாங்கல்ல, அப்போ விட்டுருங்க. ஏன்னா நீங்கள் தாங்கி பிடிச்சி பிடிச்சி உங்கள் மனசு பயங்கரமாக வலிக்குது. அவங்க அதை புரிஞ்சிக்கவே இல்லை. இத்தனை வருஷம் புரிஞ்சுக்காதவங்களா இனி புரிஞ்சுக்க மா புரிஞ்சுக்குவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்குறீங்க. உங்களுக்குன்னு ஒரு லைஃப் இருக்குங்க. அந்த லைஃப்பில் நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்கள். அவங்கள போய் தாங்கி தாங்கி தேடி தேடி உங்கள் காலத்தையும் டைமையும் வேஸ்ட்டு பண்ணாதீங்க. அதனால நீங்கள் அவங்கள சைலன்ஸாக மௌனமாக அவங்கள தன்னை போக்கில் விட்டுருங்க. என்னைக்காவது ஒரு நாள் அவங்க ஃபீல் பண்ணுவாங்க, ஐயோ நம்மக்கிட்ட ரொம்ப அன்பாக இருந்தாங்களே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணக்கூடிய நாட்கள் வந்து வரும். அது வரை காத்திருங்க. இதில் சில பெண்களுடைய வாழ்க்கையை பற்றி சொல்கிறேன். என்னென்னா, பிறந்த வீட்டில் தனக்கு வலிக்கலைனாலும் ரொம்ப வலிச்ச மாதிரி காமிச்சிக்குவாங்க. ஏன்னா அவங்கள ஆறுதல் படுத்த, அவங்கள அக்கறையோடு பார்க்குறதுக்கு நிறைய ஆள் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்பி அப்படி பண்ணுவாங்க. அதே இது சிலரது பெண்கள் வாழ்க்கையில் சொல்கிறேன், எல்லா பெண்களுடைய வாழ்க்கையிலும் அல்ல, சிலரது பெண்கள் வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா புகுந்த வீட்டில் நல்ல வலி இருக்கும், மனக்கவலை இருக்கும், காயங்கள் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் அதை வெளியே காணிக்காமல் எப்போவுமே வலிக்காதது மாதிரி சிரிச்சிட்டே வாழ்க்கையை நடத்திட்டு இருப்பாங்க.
உங்கள் வாழ்க்கையில் யாராவது உங்களை நம்ப வச்சு ஏமாற்றி தேவைக்கு மட்டும் யூஸ் பண்ணியிருக்காங்கன்னு தெரிஞ்சுன்னு வைங்களேன், அவங்க அவங்கள நம்ம வீட்டு கேட்டை வர தொட அனுமதிக்கக்கூடாதுங்க. ஏன்னா அது பெரிய நம்பிக்கை துரோகங்க. அவங்க அவங்க தேவைக்காக என்னன்னாலும் பண்ணுவாங்க. இப்படி யா உங்கள் வாழ்க்கையில் யாராவது உங்களை தேவைக்கு யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு தெரிஞ்சுன்னா, தெரிய வந்துன்னா அடுத்த செகண்டே அவங்கள கலத்தி விடுறதுல தப்பே இல்லைங்க. இன்றைய காலகட்டத்தில் பாருங்கள், நிறைய இளைய தலைமுறைகள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதாவது லவ் ஃபெயிலியர் ஆனாலோ இல்லைன்னா யாராவது நேசித்த நபர்கள் ஏதாவது மனக்காயங்கள் தந்தாலோ தவறான முடிவு, அதாவது சூசைடு அப்படிங்கிற ஒரு தவறான முடிவுக்கு போயிடுவாங்க. என்னுடைய அன்பை புரிஞ்சிக்கலை, என் அன்பை குப்பை தொட்டி மாதிரி கசக்கி உள்ளே போட்டிருக்காங்களே அப்படின்னு சொல்லலாம் ஃபீல் பண்ணுவாங்க. ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்குங்க. ஒரு ஃபார் எக்ஸாம்பிளுக்கு குப்பை தொட்டியே நான் சொல்கிறேங்க. ஒரு குப்பை தொட்டியில் என்ன இருக்கும்? இலைகள், வேஸ்டான ஃபுட் ஐட்டம்ஸ், அதுக்கு பிறகு நிறைய காகிதங்கள், இப்படி ஏதாவது ஒன்று இருந்துட்டு தான் இருக்கும். அதுதான் குப்பை தொட்டி. உங்கள் மனசு எப்படி நீங்கள் வச்சுருக்கீங்க? ம பல கவலைகள், பல வேதனைகள் நிறைஞ்ச குப்பை தொட்டி மாதிரி வச்சுருக்கீங்க. இப்போ அந்த குப்பை தொட்டியில் நீங்கள் நிறைய காகிதங்கள், அதாவது பிளாஸ்டிக் பாட்டில்லாம் கிடக்கும், அப்படி தானே? அதை அந்த பிளாஸ்டிக் பாட்டிலாம் எடுத்து சேல்ஸ் பண்ணுறதுக்கு அவங்க வந்து எடுத்துகிட்டு போவாங்க. அதே மாதிரி வேஸ்ட்டான ஃபுட் ஐட்டம்ஸ் இருக்கும். அந்த ஃபுட்டெல்லாம் என்ன ஆகுதுன்னா நாய்கள் வந்து சாப்பிடுது. அதே போல் இலைகள் இருக்கும், அந்த இலையெல்லாம் பசு வந்து சாப்பிடுது. இப்படி சாதாரண ஒரு குப்பை தொட்டியே பல உயிரினங்களை வாழுது, வாழ வைக்குது பயனுள்ளதா. இன்றைக்கி நீங்கள் ரொம்ப உண்மையாக அன்பு வச்சுருந்தவங்க உங்களை உங்கள் அன்பை புரிஞ்சிக்காமல் குப்பை தொட்டி மாதிரி உங்கள் அன்பை கசக்கி உள்ளே போட்டிருக்காங்கல்ல. சாதாரண குப்பை தொட்டியை எத்தனை உயிர்களை வாழ வைக்கும்? நீங்கள் மதிப்பு மிகுந்தவர்கள். ஏன்னா நீங்கள் உண்மையான அன்பு வச்சுருக்கவங்க. அப்போது உங்களை குப்பை தொட்டி மாதிரி தூக்கி பயனற்றவங்கன்னு சொல்லி வீசிட்டு போகிறாங்கல்ல, அவங்க தாங்க ஒரு காலத்தில் ஒன்றுமே இல்லாமல் ஆக போகிறாங்க. நீங்கள் நிறைய பேருடைய வாழ்க்கையில் ஒளி விளக்காக மாற போகிறீங்க. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். இப்போ புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் வாழ்க்கையை நோக்கி நடங்கங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை முன்னேறுங்க. எல்லாராலும் கைவிடப்பட்ட நிலமையில நீங்கள் இருந்துகிட்ருக்கலாம். உங்களுக்கு நீங்கள் தாங்க சக்தி. உங்களுக்குள்ள அந்த சக்தி இருக்குது. அதை நீங்கள் முதல்ல தெரிஞ்சுட்டு தன்னம்பிக்கையோடு போராடுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை முன்னேறும். இப்படி நீங்கள் நேசித்த உறவு உங்களை வெறுத்து பேசாமல் ஒதுக்கிட்டு போனால் நீங்கள் அதை நினச்சி கவலைப்படாமல் உங்கள் வாழ்க்கையில் உங்கள் முழு கவனத்தை செலுத்துங்க.
நீங்கள் குப்பை தொட்டி இல்லைங்க, பல பேரை வாழ வைக்கிறவங்க. இப்படி உடஞ்சி போய் உட்கார்ந்து இருக்கக்கூடாது. உங்கள் வாழ்க்கையில் முழு கவனத்தை செலுத்தும் போது உங்களுக்கான நேரம் கண்டிப்பாக வரும். உங்கள் வாழ்க்கை முன்னேறும். உங்களை யார் வேண்டாம் அப்படின்னு சொல்லி பேசாமல் வெறுத்துட்டு போனாங்களோ, நீங்கள் நேசித்த உறவு அவங்களே உங்களை புரிஞ்சுக்குவாங்க. கண்டிப்பாக உங்களை தேடி வருவாங்க. இன்றைய காலகட்டத்தில் பணத்துக்கு இருக்கிற மதிப்பு மரியாதை மனித பாசத்துக்கு இல்லை. இதை புரிஞ்சுக்கிட்டாலே உங்களுக்கு உங்கள் வாழ்க்கை என்ன அப்படின்னு சொல்லி புரிய வரும். அதுக்காக எல்லா நபர்களும் அன்புக்கு மரியாதை கொடுக்கல அப்படின்னு இல்லைங்க. நூற்றுக்கு எயிட்டி பர்சன்டேஜ் மக்கள் அப்படி தான் இருக்காங்க. அன்பை விட பணத்துக்கு தான் இம்பார்ட்டண்ட் கொடுத்துட்டு. அதனால நீங்கள் உங்களுக்காக வாழுங்க. வாழ்க்கை வாழ்கிறதுக்கு, துவண்டு போவதற்கல்ல. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும்.